Super star Rajinikanth அவர்கள் இலங்கைக்கு செல்லக்கூடாது. ஏன் போகக்கூடாது? அதெல்லாம் கேட்கக்கூடாது. Super Star Rajinikanth அவர்கள் Sri Lanka வுக்கு செல்லக்கூடாது. ஏன் போகக்கூடாது? அதெல்லாம் கேட்கக்கூடாது. Super Star Rajinikanth அவர்கள் எங்கேயுமே போகக்கூடாது. அட ஏன் யா போகக்கூடாது? அதையாவது சொல்லி தொலைங்க ஐயா. இல்லாட்டிக்கு Super Star Rajinikanth அவர்கள் ஏன் Sri Lanka வுக்கு போகிறார்? அதையாவது சொல்லுங்க. ஏதோ வீடு திறந்து வைக்கிறதுக்கு போகிறார். வீடு திறந்து வைக்கிறதுக்கு போகிறாரா? ஏன் கட்டினவனுக்கு திறக்க தெரியாதா? இவர் போய் தான் திறந்து விடணுமா? தெரியலையேவா, நீ சொல்லு, ஏன் போறாரு? இதற்கு பின்னால் மிகப்பெரிய வியாபாரம் இருக்கின்றது. ஆம், அந்த வியாபாரத்தை பற்றி இன்றைய தினம் பார்க்க இருக்கின்றோம். எந்திரன் பார்ட் 2 350 கோடியிலிருந்து 400 கோடி செலவில் இந்த திரைப்படம் எடுக்கப்பட்டு வருகின்றது. ஹாலிவுட் திரைப்படங்களுக்கு இணையாக இந்த திரைப்படத்தில் செலவு செய்யப்படுகின்றது. அப்படி செலவு செய்யப்படும் பொழுது இந்த திரைப்படத்தின் மூலமாக அவ்வாறான லாபம் கிடைக்குமா? 350 கோடி அல்லது 400 கோடிக்கு மேலாக லாபம் கிடைக்குமா? இதன் மூலமாக அந்த நிறுவனம் லாபம் அடையுமா? இது ஒரு மிகப்பெரிய கேள்வி. இந்த கேள்விக்கு பலருக்கு பதில் தெரியாது. நட்டம் அடைந்தால் அவர்கள் நேரடியாக நட்டம் அடைவார்களா? இந்த கேள்விக்கும் பலருக்கு பதில் தெரியாது. நட்டம் அடைந்தாலும் அந்த நிறுவனத்துக்கு அந்த நட்டம் பாதிக்கப்பட போவதில்லை. காரணம் என்னவென்று பார்த்தீர்கள் என்றால், அந்த நட்டத்தொகையை வரித்துறைக்கு காண்பித்து அவர்கள் செலவு கணக்கில் எழுதி அதன் மூலமாக இன்னும் அதிகமான லாபத்தை பெற்றுக் கொள்வார்கள். இதுதான் அவர்களுடைய ராஜதந்திரம். இப்பொழுது இலங்கைக்கு Super Star Rajinikanth அவர்கள் செல்கின்றார்கள். இதில் என்ன ராஜதந்திரம் இருக்கின்றது யாருக்காவது தெரியுமா? இது ஒரு மிகப்பெரிய விளம்பர இது ஒரு மிகப்பெரிய விளம்பர ராஜதந்திரம். Super Star Rajinikanth அவர்கள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் இதன் மூலமாக ஒரு பணத்தொகை பெற்றுத்தான் இருக்கின்றார். இது வெளியில் தெரியவில்லையோ தெரிகின்றதோ யாருக்கும் தெரியவில்லை. இருப்பினும் இதில் ஒரு மிகப்பெரிய பணத்தொகை புழங்கப்பட்டிருக்கின்றது. இது பலருக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். இருப்பினும் இதன் மூலமாக எவ்வாறு வியாபாரம், எவ்வாறு விளம்பரம், எவ்வாறு இவையெல்லாம் நடக்கின்றது என்று பார்க்க போனோம் என்றால், உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் ஒரு நகை கடைக்கு விளம்பரம் செய்கின்றார் என்று வைத்துக் கொள்வோம். அல்லது பிரபு அவர்கள் ஒரு நகை கடைக்கு விளம்பரம் செய்கின்றார் என்று வைத்துக் கொள்வோம். சினேகா, நடிகை சினேகா அவர்கள் ஒரு புடவை கடைக்கு விளம்பரம் செய்கின்றார் என்று வைத்துக் கொள்வோம். அவர்களிடம் சென்று அந்த விளம்பரங்களில் நீங்கள் நடிக்கக்கூடாது என்று உங்களால் எவ்வாறு கேட்க முடியாதோ அதே போன்றுதான் உலகநாயகன் கமலஹாசன் அவர்களிடம் எவ்வாறு கேட்க முடியாதோ அதே போன்றுதான் Super Star Rajinikanth அவர்களிடமும் உங்களால் எந்த கேள்வியும் கேட்க முடியாது. என்ன காரணம் என்று பார்த்தீர்கள் என்றால், இதுவும் ஒரு வகையான விளம்பரம்தான். இலங்கையில் 22 கோடி ரூபாய் பணச்செலவில் 150 வீடுகள் கட்டப்பட்டு நன்கொடை என்ற பெயரில் கொடுக்கப்படும் இந்த வீடுகளுக்கு Super Star Rajinikanth அவர்கள் எதற்காக செல்ல வேண்டும்?
இந்த அரசியல் உங்களுக்கு புரிகின்றதா? இதுதான் விளம்பரம். இன்று உலகம் முழுவதும் அந்த நிறுவனத்தின் பெயர் தான் பேசப்பட்டு வருகின்றது. Super Star Rajinikanth செல்கின்றார், Super Star Rajinikanth செல்கின்றார் என்ற அந்த நிறுவனத்தின் பெயர் உலகம் முழுவதும் இருக்கும் அனைத்து தமிழர்களுடைய வாய்களிலும் நுழைந்து வெளிவருகின்றது. அதன் மூலமாக ஏற்படும் வியாபாரம், அதன் மூலமாக ஏற்படும் விளம்பரம், இதன் மூலமாக அவர்களுக்கு கிடைக்கும் லாபம், இதில் ஒரு தொகை பணம் Super Star Rajinikanth உக்கும் சென்றடைகின்றது. இதுதான் உங்களை சுற்றி நடந்து கொண்டிருக்கும் அரசியல். இவற்றை புரிந்து கொள்ளுங்கள். இந்த அரசியல் உங்களுக்கு புரிந்து கொண்டால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் செய்யுங்கள் மற்றும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.